என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ ஏங்கி தவித்த ஒரு உறவு இன்று உன்னை தேடி வரப்போகின்றது. அந்த உறவு உன்னை தேடி வருவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. உன்னை தேடி வருபவர் உனக்கு பிடித்தவராக இருக்கும் பொழுது உன் சந்தோஷத்தை உன் அம்மா நான் காண வேண்டாமா? அதனால்தான் என் பிள்ளையே, அதனை காண்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியை கொடுக்கப் போகின்றது. அந்த விஷயத்தை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நீ எவ்வள் எல்லளவும் கூட இந்த அம்மாவின் மீது சந்தேகப்பட வேண்டாம். இதை நான் நடத்தி தருவேனா என்ற சந்தேகம் உனக்கு எப்பொழுதுமே வரவேண்டிய அவசியம் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தர வந்திருக்கின்றேன். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதை பற்றி எல்லாம் என் குழந்தை நீ கவலைப்பட வேண்டாம். உன்னோடு உனக்கு பிடித்தவர் நிச்சயமாக வரப்போகின்றார். அவர் யார் என்று உன் அம்மா நான் உனக்கு சொல்லிவிடப் போகின்றேன் என்று என் செல்லமே, உனக்கு ஆபத்து இருக்கும் பொழுது யார் உதவி செய்வார்கள்? நீ ஆபத்தில் இருக்கும் பொழுது யார் உன்னை கொண்டு உனக்கு உதவி செய்ய வேண்டும், உன்னை அதிலிருந்து மீட்க வேண்டும் என்று யார் மனம் வந்ததோ அவரை பற்றித்தான் உன்னிடத்திலே நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் அத்தனை பேருக்கும் மத்தியிலும் இவர் ஒருவரை உன் உன்னுள்ளத்தில் மிகுந்த அக்கறை கொண்டு நடந்து கொண்டவர். என் பிள்ளையே, உன்னை இப்பொழுது விட்டுவிட்டு தொலைவில் இருக்கின்றார். சில நேரங்களில் உனக்கு மிக மிக ஆறுதலாக இருந்து கொண்டிருந்தவர் உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் தன்னுடைய ஆசைகளாக நினைத்து உன்னோடு இருந்தவர், உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன்னோடு இருந்தவர். ஆனால் இன்று உன்னை விட்டு வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றி நீ எப்பொழுதுமே நினைக்கின்ற விஷயங்களை, உன்னை பற்றி உன்னுடைய ஆசைகளை பற்றியும் உன்னுடைய கனவுகளை பற்றியும் இவர்தான் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, அவர் எப்பொழுதுமே உன்னை பற்றிய சிந்தனைகளோடு இருந்தவர். இப்பொழுது உன்னை விட்டு வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய நினைவுகள் எல்லாம் அவருக்கு இருக்கின்றதா இல்லையா என்பது கூட உனக்கு தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் நீ மனவேதனையிலும் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, மீண்டும் அவரோடு வாழ வேண்டும், அவரோடு சேர வேண்டும் என்று மனதார ஆசைப்படுகின்றாய் அல்லவா? எல்லாமே உன் அருகில் இருந்து எதுவும் இல்லாதது போன்று ஒரு வாழ்க்கை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையே வேறு வெறுப்பாகி விட்டது. இந்த வாழ்க்கை இதற்கு மேலும் வேண்டுமா என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில்தான் நீ என்னிடத்திலேயே வந்து வேண்டுதல் வைத்திருந்தாய். அம்மா, நான் உன்னிடத்தில் எதையும் கேட்கவில்லை. என் வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விடுங்கள். நான் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தேனோ அது எல்லாம் இப்பொழுது வாழ முடியாமல் போய்விடுமோ? இப்பொழுது எதுவுமே இல்லாமல் வெறுமையாக இருக்கின்றேன். என் பிள்ளையே, மீண்டும் உனக்கு அந்த வாழ்க்கையை கொடுத்து விடுங்கள் தாயே என்று என்னிடத்தில் வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே உயர்வான எண்ணங்களை மட்டுமே மனதில் வைத்திருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீ என்னை மனதார நம்பித்தானே என்னிடத்தில் வந்து உன்னுடைய வேண்டுதல்களை ஒவ்வொன்றையும் சொல்லி இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையையும் கடந்த கால வாழ்க்கையையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதற்கு முன்பு எத்தனையோ சந்தோஷங்களை நாம் பரிசாக கொடுத்த வாழ்க்கை இன்று வெறுமையை மட்டுமே பரிசாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ்வோமா என்ற சந்தேகம் உனக்கு முன்பு இருக்கலாம். ஆனால் இந்த அம்மா உன்னோடு பேசிய பிறகு நிச்சயமாக அந்த எண்ணம் உன்னிடத்திலேயே இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் மறந்து இனிமேல் நீ நிம்மதியாக வாழப்போகிற இன்றைய நாள் வெகு வெகு தொலைவில் இல்லை, மிக அருகில் உனக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய அந்த உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை பிடித்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடப்போகின்றது. என் பிள்ளையே, நீ அவரை பற்றி அவர் பிறந்ததற்கு முக்கியமான காரணம் அந்த தீய சக்தி தான். அது என்ன சக்தியாக இருக்கும் என்று நீ உனக்கு நன்றாக தெரியும். நான் சொல்லுவது தீய சக்தி சில மனிதர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய வேண்டாத சூழ்ச்சிகளினால்தான் உன்னுடைய உறவே உனக்கு பிடித்தவர் உன்னை அந்த சூழ்ச்சி வலையில் சிக்கிக்கொள்ள வைத்து உன்னை இத்தனை துன்பங்களுக்கும் ஆளாக்கி இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இன்னும் இதிலிருந்து மீள முடியாமல் தான் அவர்கள் தவித்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த அம்மாவால் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு, நீ என்னுடைய குழந்தையாக மாறிவிட்ட பிறகு, இப்பொழுது எல்லாம் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய மனதிலும் பல மாற்றங்கள் வர தொடங்கிவிட்டது. என் பிள்ளையே, இந்த பிரிவினை என்பது நிரந்தரமானது அல்லாதது. என் குழந்தையே, உங்கள் வாழ்க்கையில் நீங்களாகவே எதுவும் தேவையில்லை. உங்கள் மனதிற்குள் தேவையில்லாமல் ஒருவர் ஏற்படுத்திய விஷயம்தான் இன்று மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து நிற்கின்றது. அதன் காரணமாகத்தான் நீண்ட காலமாக பிரிவினைக்கு காரணமாக இருக்கின்றது. என் குழந்தையை, இந்த பிரிவினையை இன்றோடு முடியடிக்கப் போகின்றேன். எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் வர வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட காலத்தை தான் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னிடம் ஆசைப்பட்டு கேட்ட அந்த வாழ்க்கையை உனக்கு திருப்பிக் கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, நீ இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு, இதுவரை பட்ட வேதனைகளுக்கும் அவமானங்களுக்கும் தேவையற்ற வீண் பேச்சுக்களுக்கும் இன்றோடு உனக்கு முடி முடிய போகின்றது. இதையெல்லாம் மாறக்கூடிய நேரம். நீ நம்பிக்கையோடு இருந்து இந்த அம்மாவினை வணங்கி இந்த அம்மாவினிடத்திலேயே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ கேட்டதை இந்த அம்மா நான் நிச்சயமாக நடத்தி கொடுத்து விடத்தான் போகின்றேன். என் மீது சந்தேகம் கொள்ளாமல் என்னு என்னுடைய வேண்டுதல்கள் என்றுமே பலிக்காது என்று எதிர்மறையான எண்ணம் எல்லாம் உன்னுடைய வேண்டுதல்கள் இன்று பலிக்கப் போகின்றது. இன்று எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகின்றது என்று எண்ணி எதிர்மறை கருத்துக்களை தவிர்த்துவிட்டு உனக்கு எதுவுமே நடக்காது, என் வாழ்க்கையில் எப்பொழுதுமே துன்பங்கள் தான் வரும் என்று எதிர்மறையான எண்ணிக்கொண்டிருக்காமல் நேர்மறை எண்ணங்களோடு இந்த அம்மாவின் மேல் நம்பிக்கை வைத்து உன்னுடைய செயல்களை நீ செய்ய தொடங்கும் பொழுது உனக்கான அனைத்தும் உன் கைகளிலேயே கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்லிக் கொள்வது இது ஒன்று மட்டும்தான். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கப் போகின்றது. இது நல்லபடியாக அமைய வேண்டும் என்றால் யாருடைய தலையீட்டையும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நீ ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏனென்றால் உன் குடும்பம் குடும்ப வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்றுதான் சிலர் சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்பத்தை பிரித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய தேவையற்ற பேச்சுக்களையும் நீ கேட்டு உன்னுடைய குடும்ப உறவுகளை நீ பகிர்ந்து கொள்ளாதே. மூன்றாம் நபரின் தலையீட்டை உங்கள் குடும்ப பிரிவினைக்கு காரணமாக இருக்கின்றது. மீண்டும் அதே ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நீ உருவாக்கி கொள்ளாதே என் பிள்ளையே. ஏனென்றால் நீ நன்றாக இருப்பது, உங்கள் உறவு ஒற்றுமையாக இருப்பதும் மற்றவர்கள் கண்களுக்கு உறுத்தத்தான் செய்கின்றது. அதனால்தான் என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.